சோதனை. என்ன வார்த்தைங்க? சோதனை. தேவனாய் கர்த்தர் ஆபிரகாமை சோதித்தார். சொல்லுங்க, தேவனாய் கர்த்தர் சோதித்தார். 22:2 வாசிக்கிறோம். ஆதியாகமம் 28:2 வாசிக்கிறோம். அதுக்கப்புறம் மார்க்கில் வாசிக்கிறத இயேசு கிறிஸ்துவை பிசாசு சோதித்தான். யார் சோதித்ததுங்க? யாக்கோபுல வருகின்ற வழியில சுயத்தினாலே சோதிக்கப்படுகிறோம். எதனால? சுயத்தினாலே சோதிக்கப்படுகிறோம். ஸோ இந்த நாட்கள், இந்த உபவாசத்தின் நாட்களானது சோதனையின் நாட்கள் என்று அநேக சித்தாந்தங்கள் சொல்லுகிறார்கள். எதை சோதிக்கிறதாம்? நம்மை நாமே சோதித்து அறியக்கூடிய நாட்கள். என்னுடைய வேல்யூ என்ன, எனக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன, எனக்கும் என்னுடைய குடும்பத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன, எனக்கும் என்னுடைய சபைக்கும் இருக்கிற தொடர்பு என்ன, எனக்கும் என்னுடைய ஊழியருக்கும் இருக்கிற தொடர்பு என்ன, எனக்கும் நான் வேலை செய்கிற இடங்களில் இருக்கிற என்னுடைய மேலான அதிகாரிகளுக்கும் இருக்கிற தொடர்பு என்ன என்பதை பரிசோதிக்கிற நாட்கள் தான் இந்த உபவாசத்தின் நாட்கள். அநேகர் இதை சடங்காச்சாரமாக செய்கிறார்கள். அவர்கள் அவருடைய பலனை ஒரு நாளும் அடைய முடியாது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட மூன்று விதமான சோதனைகளை குறித்து நாம் சிந்திக்க போகிறோம். அதற்கு முன்பதாக சோதனை என்றால் என்ன, அந்த ஒரு ரகசியத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சோதனை என்றால் நம்மிடத்தில் உள்ளது தொலைந்து விட்டால் ஏற்படுகிற ஒரு அலைச்சல். ஐயோ தொலைச்சிட்டனே, வீட்டில் அம்மா என்ன சொல்லுவாங்களோ, அப்பா அடிப்பாரோ, அம்மா அடிப்பாரோ என்பது பிள்ளைகளுடைய ஒரு பெரிய ஒரு அலைச்சல். அதே நேரத்தில் குடும்பத்தில் ஏதாவது தொலைத்து விட்டோம் என்றால் மனைவிமார்கள் புருஷன் மேலே பயம். பல விதத்தில் அந்த சோதனைகளிலே நாம் தொலைத்து விட்ட காரியங்களிலே இந்த மனது படுகிற அலைச்சல் இருக்கிறதே, அது ஒரு சோதனையாக இருக்கிறது. இரண்டாவதாக, மற்றவர்கள் நம்மை அசட்டை செய்வதை அறிந்து கொள்ளுகின்றவர்களிலே மனசுல ஒரு சோர்வு ஏற்படுகிறது பாருங்க, அது ஒரு சோதனை. என்னடா எவ்வளோ நம்ம அன்பு செலுத்திக்கிட்டோம், இவன் புரிஞ்சிக்க மாட்டேன்றாள, இவன் ஏமாத்திட்டு ஓட்டாள, இவன் ஏமாத்திட்டானே, இவன் இப்படி துரோகம் பண்ணிட்டாங்களே என்பதெல்லாம் மனுஷனுக்கு ஏற்படைய ஒரு மனசோர்வு என்கிற சோதனை. எப்படி சோதனைனா, மறுபடியும் அவங்கள பார்த்தா பேசக்கூடாது, மறுபடியும் அவங்கள பார்த்தா நான் முறைக்கணும், அவங்கள பார்த்தா எப்படியா சண்டை போடணும், பிசாசு உண்டாக்குகிற சோதனை. தொடர்ந்து நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படாததினாலே ஏற்படுகிற மன உளைச்சல்.
இது எவ்வளோ நான் ஜெபம் பண்ணுறேன், எத்தையோ பேர்ட்ட கேட்குறேன், யாரும் இருந்து எனக்கு உதவி செய்ய மாட்டாங்க, மன உளைச்சல். இது ஒரு சோதனை. இதனாலே ஏற்படக்கூடிய பலவிதமான விளைவுகள், தவறான விளைவுகள், தவறான முடிவுகள், இவைகள் இதை கூட சோதனை என்று சொல்லலாம். தொடர்ந்து நம்மை மற்றவர்கள், நமது குடும்பத்தார், நண்பர்கள் ஏமாற்றுகிறதை அறிந்து நம்ம சகிச்சுக்கிறோமே, இது ஒரு சோதனைங்க. கிறிஸ்துவ ஜீவியத்திலே நாம் சகித்து கொள்ள விரும்புவது இது ஒரு சோதனையாக இருக்கிறது. தொடர்ந்து சுய இச்சையினாலே இழுப்புண்டு சுயமான காரியங்களை செய்து அதனால தோல்வி, அவமானம், நிந்த, கேவலம், இப்படிப்பட்ட காரியங்கள் ஏற்படுகிறதே, அது சுய இச்சையினாலே வரக்கூடிய சோதனை. தொடர்ந்து குடும்ப உறவுகளுக்குள்ளாக பிரிவை உருவாக்கும் பிசாசின் குணமுடையவர்களாலே ஏற்படும் நஷ்டம், பிரிவினை, கேவலமான அந்தரங்க கிரியைகள், இவைகளெல்லாம் சோதனை. இப்படிப்பட்ட இதை நாம் தற்பரிசோதனை பண்ண வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் தற்பரிசோதனை பண்ணினால்தான் நாம் கிறிஸ்தவர்கள் என்கிற ஒரு போர்வைக்குள்ளாக இருப்பது மாத்திரமல்ல, கிறிஸ்துவ ஜீவியத்திலே நாம் வளர்ந்து வர முடியும். எனவே இப்பொழுது சொன்ன இந்த காரியங்களிலே எனக்குள்ளாக எங்கெங்கெல்லாம் நான் சோதிக்கப்பட்டு கொண்டு வருகிறேன், இந்த நாட்களிலே அதை அந்த சோதனையிலிருந்து நான் எப்படி வெற்றி அடைய முடியும், எப்படி நான் ஜெயிக்க முடியும் என்கிறதை நாம் தேவனுடைய சமூகத்திலே கேட்கும்படியாக நாம் அனைவருமாக எழுந்து நிற்போம். கண்களை மூடி கர்த்தரை பார்ப்போம். தனிப்பட்ட விதத்தில் நீங்கள் உங்களை ஒப்பு கொடுங்க. ஏனோ தானோ என்று சொல்லி இது ஒரு சடங்காச்சாரமான சபையாய், குடும்பமாய், விசுவாசியாய் நாம் வாழ்வதை காட்டிலும் நல்ல ஒரு பலனுள்ள கிறிஸ்தவர்களாக என்னுடைய பிள்ளைகளுக்கு, என்னுடைய குடும்பத்தாருக்கு, என்னுடைய சபைக்கு முன்மாதிரியாக என்னை நான் வைத்து போகிறேன் என்கிற ஒரு கிருபைக்குள்ளாக என்னை இந்த நாட்களிலே நடத்தும் ஆண்டவரே. இந்த சோதனை என்கிற காரியங்களை எங்களுக்கு இந்த மாதத்திலே, இந்த வாரத்திலே, இந்த 40 நாட்களிலே கற்றுத்தாரும் ஆண்டவரே என்று ஆண்டவர் சமூகத்தில் கேளுங்க. சோதனை பலவாய் சூழ்ந்திடும் நேரம், வேதனை பல பல வந்திடும் காலம், தீதனை தூம் தம் சிலுவையில் தொங்கும், தீதனை தூம் தம் சிலுவையில் தொங்கும் நாதனை நினைத்திடில் நாசமாய் போகும், நெஞ்சமே வீணாய் சோர்ந்து போகாதே, தஞ்சமேசு இருக்கையில் தளர்ந்து விடாதே, தஞ்சமேசு இருக்கையில் தளர்ந்து விடாதே.
தகப்பனே, நீர் எங்களோடு கூட பேசும், நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கர்த்தாவே, ஆமென். உட்காருவோம்.